الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا محمد صلى الله عليه وسلم الدعاء لا يرد بين الأذان والإقامة أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய எங்கும் நிறைந்தவனான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகட்டுமாகுக. நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னலாரினுடைய வார்த்தைகளை தன் வாழ்க்கையாக மாற்றி காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு சொல்லப்படுகிற செய்திகளை தன் காதால் கேட்டு தன் உள்ளத்தால் சிந்தித்து தன் உறுப்புகளால் அமல் செய்வதற்கு ஆர்வத்துடனும் துடிப்புடனும் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எங்கெங்கும் வற்றாதிரவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் ஆராஃப் என்ற அந்த அத்தியாயத்திலே நூத்தி எண்பதாவது ஆயத்தில் அல்லாஹு தஆலா துஆவினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லுகிறார். இந்த ரமதானுடைய மாதம் இருக்கிறது அல்லவா, இது துஆக்கான மாதம். இந்த ரமதானினுடைய மாதத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது அதனுடைய முதலாவது பத்தியிலே அல்லாஹ்வினிடத்திலே நீங்கள் ரஹ்மத்தை கேளுங்கள், அதனுடைய நடுப்பத்திலே அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மகஃபிரத்தை, பாவ மன்னிப்பை தேடுங்கள், அதனுடைய கடைசி பத்திலே நரகத்தினுடைய விடுதலையை நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த ரமதானுடைய மாதம் துஆவிற்கான மாதம் என்பதை நம் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, துஆவினுடைய முக்கியத்துவம், அந்த துஆ எந்தெந்த நேரத்தில் ஒப்புக்கொள்ளப்படும், எந்த இடத்தில் ஒப்புக்கொள்ளப்படும் என்ற சில விஷயங்களை நாம் இப்போது பார்ப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லுகிற போது, கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை நீங்கள் அழையுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே யார் கேட்கவில்லையோ அவர்களின் மீது அல்லாஹ் தஆலா கோபம் அடைகிறான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த மனிதர்களுடைய நிலையை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த மனிதனிடத்திலே ஏதேனும் ஒரு பொருளையும் செல்வத்தையும் நாம் கேட்டோம் என்று சொன்னால் அவன் ஒரு கட்டத்திலே கோபமாகி விடுவான். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடத்திலே கேட்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் கோபப்படுகிறான். காரணம், அவன் கஞ்சனும் இல்லை, அவனுடைய ஹசானாவில் பஞ்சமும் இல்லை என்பதை நாம் விளங்க வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், அல்லாஹ் விசாலமானவன், கொடை தரக்கூடியவன், நீங்கள் கேளுங்கள், வாரி வழங்க நான் தயார் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். அவனுடைய ஹசானாவிலும் அவன் கேட்க கேட்க அவன் கொடுத்து கொண்டே இருந்தான் என்று சொன்னால் அவனுடைய ஹசானாவில் கொஞ்சம் கூட கம்மியாகாது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, துஆவினுடைய மகத்துவமாக மிகப்பெரியது. நம்ம துஆ கேட்போம், அந்த துஆ சில நேரத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதாக கூட நமக்கு தெரியாது. நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆனா அந்த துஆ எனக்கு அங்கீகரிக்கல என்பதாக நாம் சில நேரத்திலே பேசிக்கொள்வதுண்டு. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, துஆவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏற்றுக்கொள்வதற்கு மூன்று நிலையை, மூன்று படித்தரத்தை வைத்திருக்கிறார். முதல் நிலை என்னவென்று சொன்னால், நாம் கேட்ட உடனே அல்லாஹ் தஆலா அந்த துஆவை கபூல் செய்து விடுவான். அதனுடைய பிரதிபலிப்புகளை, அதனுடைய பிரயோஜனங்களை நாம் கண்கூடாக பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைத்துவிடும். உடனுக்குடன் துஆ கபூலாகிவிடும். இரண்டாவது நிலை என்னவென்று சொன்னால், அல்லாஹு தஆலா கேட்டதற்கு பகரமாக வேற ஒரு சிறந்த விஷயத்தை அல்லாஹ் தருவான். காரணம் என்ன? நீங்கள் கேட்டது உங்களுக்கு தீங்காக சில நேரத்தில் அமைந்துவிடும். அதனால் அல்லாஹு தஆலா அதற்கு பரகம் பகரமாக வேற ஒரு நியமத்தை தருவான். இல்லை என்றால் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஆபத்துகளை விட்டும் அல்லாஹு தஆலா உங்களை காப்பாற்றுவான். அல்லாஹு தஆலா துஆவிற்கு பகரமாக வேற ஒன்றை அல்லாஹு தஆலா தருவான். இது இரண்டாவது நிலை. இதை நம்ம விளங்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன உதாரணத்தை வைத்து நம்ம விளக்கிடலாம். ஒரு அத்தா கிட்ட ஒரு பிள்ளை வந்து கேட்கிறார், அத்தா ஒரு பத்து ரூபா கொடுங்க. அப்ப அந்த அத்தா நினைக்கிறாரு, பத்து ரூபா கொடுத்துடலாம், ஆனா இவன் கரெக்டா அந்த பத்து ரூபாய்க்கு நல்ல ஆரோக்கியமான பொருளை வாங்கி சாப்பிடுவான் அப்படின்னு சொன்னா இவரு கையில காசை கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருவார், போய் சாப்பிட்டுக்குப்பா. இது முதல் படித்தரம். அல்லாஹ் கேட்டவனு துவாவை கபூலாக்கிடுறான். ரெண்டாவது படித்தரம் என்ன? இவன் பத்து ரூபா கேட்கிறான், நம்ம கொடுத்துடலாம், ஆனா அவன் கடை வீதியில போய் என்ன பண்டங்களே என்ன உணவுப் பொருளை அவன் வாங்கி சாப்பிடுவான்னு தெரியாது. பின்னாடி அவனுக்கே உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு விட்டதுன்னா என்ன செய்யறது? வா தம்பி நம்ம கடைக்கு போலாம் அப்படின்னு சொல்லி அத்தாவே கடைக்கு கூட்டு போய் பத்து ரூபா வாங்கி தர இடத்துல இருபது ரூபா வாங்கி கொடுத்து ஆரோக்கியமான பொருளை சாப்பிடுப்பா என்பதாக சொல்லிக் கொடுக்கிறார் அல்லவா? இதே போன்றுதான் நாம் கேட்கிறோம், செல்வத்தை கொடுத்தாய் அல்லாஹ் என்பதாக கேட்கிறோம். அந்த செல்வம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் அதன் மூலமாக பெருமை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அதன் மூலமாக பள்ளியை விட்டு தூரமாக ஆகிற வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஈமானே ஈமானுடைய ஈமானினுடைய படித்தரத்தை விட்டு அல்லாஹ் தூரமாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் துஆ அங்கீகரிக்கப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு பகரமாக வேற ஒரு சிறந்தது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருகிறார். அல்லது நம்ம நம்மளுக்கு ஏற்படக்கூடிய முசீபத்துகளை அல்லாஹ் நீக்கிறான். போயிட்டே இருப்போம். சில நேரத்தில் விபத்துகள் நிகழ்ந்துரும், ஆனா நமக்கு ஒன்றும் ஆகாது, அல்லாஹ் காப்பாற்றிடுவான். இதெல்லாம் இந்த கேட்டகரியில உள்ளது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது ஆகிரத்திற்கான சேமிப்பு என்பதாக சொன்னார்கள். உடனுக்குடன் நடக்காது, அல்லாஹ் அதற்கு பகரமாக வேற ஒரு சிறந்ததையும் தரல அப்படின்னு சொன்னா அதற்கான பகரம் நாளை மறுமையிலே அவர்களுக்கு தரப்படும் நன்மை என்ற அடிப்படையில் அந்த நபருக்கு அல்லாஹ் கூலி கொடுக்குகிற போது அவர் ஆச்சரியமாக பார்ப்பாரா, யா அல்லாஹ், இந்த உலகத்திலே எந்த துவாவும் அங்கீகரிக்காமல் இருந்திருந்தால் எனக்கு நன்றாக இருக்குமே, இப்படி கூலிய வாரி வழங்குகிறேன் என்பதாக அந்த மனிதர் சொல்லுவார். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், இன்னொன்று நாலாவது ஒரு நிலை இருக்குது. அல்லாஹ் என் துவாவை ஏத்துக்க மாட்டான், நான் துவாவை செய்ய மாட்டேன், ஏன் கேட்டு என்ன பிரயோஜனம் இப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய முகத்தில் அல்லாஹு தாலா அவருடைய துவாவை தூக்கி வீசுகிறான். அழுக்கு துணியை தூக்கி அவருடைய முகத்தில் வீசுவதை போன்று என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், இன்னொரு விஷயம், திருக்குர்ஆன்ல எல்லா இடங்களிலுமே பார்க்கும்போது துஆக்கள் வருகிறது. என்ன ஆரம் எந்த வார்த்தையை கொண்டு ஆரம்பித்து வருகிறது என்று பார்த்தோமேயானால் ரப்பனா, ரப்பி என்ற இந்த வார்த்தையை கொண்டு வருகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன கற்றுத் தருகிறான்? ரப்பனா, என்னை படைத்து பரிபாலிக்க கூடியவனே என்று நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் அதிகமாக துஆ செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறார். நாற்பது ரப்பனா துஆ வருது குர்ஆன்ல. குர்ஆன் எல்லா இடத்துலயும் ரப்பனா ரப்பி என்று வருது. காரணம் என்ன? அந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை மிக விரைவில் பெற்றுத் தரக்கூடிய காந்தக பொருளாக இருக்கிறது என்பதாக பதிவு செய்கிறார். இது ஒரு உதாரணத்தை சொல்லி விளக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை அங்க விளையாடிட்டு இருக்கு. அப்ப கீழே விழுந்துடுறா அந்த பிள்ளை. அந்த நேரத்துல அந்த பிள்ளை தாயை கூப்பிடுறா. எந்த விதத்துல? தாயினுடைய பேர் ஃபாத்திமா வச்சுக்க, ஃபாத்திமா ஃபாத்திமா அப்படின்னு கூப்பிடுது. அப்ப அந்த ஃபாத்திமா என்ற வார்த்தை அந்த குழந்தையினுடைய சிந்தனை செலுத்துமா என்பதாக பார்த்தோன்னா இல்லை. ஆனா அந்த குழந்தை ஒரே ஒரு வார்த்தை, தாய் என்ற ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அந்த தாய் எப்படிப்பட்டவள், தன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவள், பிறக்க வைத்தவள், ஒவ்வொரு நேரத்திலும் இந்த நேரத்தில் இது தேவை, இந்த நேரத்தில் இது தேவை அப்படின்னு பார்த்து பார்த்து செய்தவள். இந்த அழுகை பசியினுடைய அழுகை, இந்த அழுகை இதன் காரணமாக என்று படைத்து இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து, வயிற்றிலே கருவாக சுமத்து இந்த உலகத்தில் கொண்டு வந்து எத்தனை வயது வரை நம்ம வளர்க்கிறாங்க.
அதுதான் தாய் என்ற அந்த வார்த்தைக்கான அந்த மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு பொருள். அதே போன்றுதான் ரப்பு, நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். படைத்தல் மாத்திரமல்ல, கருவிலும் உணவு கொடுத்தான், இந்த உலகத்தினுடைய வயிற்றிலும் நமக்கு உணவு கொடுக்குகிறான். ஒவ்வொரு நேரத்திலும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான், நம்முடைய தேவையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறான். ஆக ரப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிற போது துஆ மிக விரைவில் அங்கீகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதாக திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் எழுதுகிறார். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், நம்ம சில நேரத்தில் துஆ கேட்போம், துஆ கபூலாகல அப்படின்னு சொன்னா அதை விட்டுட்டு நம்ம போயிடுவோம். அப்படி இல்லை, நிராசை அடையக்கூடாது. அது மட்டும் இல்லாம நம்ம துஆ கேட்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய பலவீனங்களை வெளிப்படுத்த வேண்டும், நம்முடைய குறைகளை வெளிப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும். அல்லாஹ் தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவை பார்த்தோம்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, ரப்பி இன்னி வஹனல் ஆதுமு மின்னி, யா அல்லாஹ் என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலகீனமாகி விட்டது, வஸ்தஅல ரஅசு ஷைபா, என்னுடைய முடிகள் எல்லாம் வெண்மையாக ஆகிவிட்டன. ஆனாலும் வலன் அகும் பி துஆஇக ரப்பிக ஷகியா, உன்னிடத்தில் துஆ செய்வதை விட்டும் எனக்கு எந்த ஒரு சடைவும் ஏற்பட்டதில்லை என்பதாக துஆ கேட்கிறான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, துஆ கேட்கிறதுல பொறுமை வேணும். அல்லாஹ் உடனே கொடுக்கல அப்படின்னு சொன்னா அதுல நமக்கு ஏதேனும் தீங்கு இருக்குது, அல்லாஹ் பின்னாடி கொடுப்பான் என்பதை நம்ம விளங்கணும். அது மட்டும் இல்லாம நம்முடைய இயலாமையை சொல்லி துஆ கேட்கிற போது அந்த துஆ அங்கீகரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பதாக குறிப்பிடுகிறார். ஹதீஸில் வரக்கூடிய துஆ இந்தந்த நேரங்கள் எல்லாம் கபூலாகும் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை இப்ப நம்ம பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல சொன்னாங்க, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான் என்பதாக, மன் ஷகலஹுல் குர்ஆன் வ திக்ரி அன் மஸ்அலத்தி, ஒரு மனிதன் குர்ஆன் ஓதிக்கொண்டு இருக்கிறான், குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்கிறான், அதிலே அவன் மூழ்கி விட்டான். அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பதற்கான நேரம் அவனுக்கு கிடைக்கல. இன்னொருத்தர் அல்லாஹ்வை திக்ர் செய்தார், எந்த அளவுக்கு திக்ர் செய்கிறார், அல்லாஹ்வினுடைய திக்ரில் மூழ்கிவிட்டார், துஆ செய்வதற்காக நேரம் கிடைக்கல. மூணாவது ஒரு நபர், அவர் துஆ கேட்டுக்கிட்டே இருக்கிறார், துஆ கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகிறான், அந்த குர்ஆன் ஓதக்கூடியவர்கள், திக்ர் செய்யக்கூடியவர்கள் துஆ கேட்கிறதுக்கு நேரம் இல்லாமல் அதில் மூழ்கி போய்விட்டார்கள் அல்லவா, அப்படிப்பட்டவர்களுக்கு அத்தைத்துஹு அஃதலமா உஅத்திய சாயிலின், கேட்டவர்களை விட சிறந்ததை நான் அவர்களுக்கு தருவேன் என்பதாக குறிப்பிடுகிறார். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், இந்த ரமலானுடைய மாசத்திலே ஒண்ணு துஆக்கள் அதிகமாக செய்யணும், அப்படி இல்லைன்னா குர்ஆனை நாம் அதிகமாக ஓதணும், திக்ருகளை அதிகமாக செய்யணும். துஆ கேட்க நேரம் இல்லை என்று சொன்னால் துஆ கேட்பவர்களுக்கு என்ன தருகிறானோ அதை காட்டிலும் சிறந்ததை அல்லாஹ் தஆலா நமக்கு தருகிறார். இரண்டாவது என்னவென்று சொன்னால், கூட்டமாக ஒன்று கூடி சிலர்கள் துஆ கேட்க, சிலர்கள் ஆமீன் சொல்கிற போது அந்த துஆ அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகிறது. அஜாபஹுமுல்லாஹ், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக சொல்கிறார். மூணாவதாக ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுக்காக கேட்கப்படுகிற துஆ, அத்வாவுல் மர்இல் முஸ்லிமி முஸ்தஜாபுன் லிஅகீஹி பிதஹரில் கைப்.
ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரர்களுக்காக கேட்கக்கூடிய துஆ, அதுவும் எ- எந்த நேரத்திலே, அவன் இல்லாத நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நம்ம எத்தனை நபர்கள் நம்முடைய சகோதரர்களுக்காக துஆ செய்திருக்கிறோம் என்பதாக நம்முடைய மனதிலே நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த துஆ அங்கீகரிக்கப்படுவது மாத்திரமல்ல, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய தலைக்கு மேல் ஒரு வானவர்களை நியமித்து அவன் கேட்கக்கூடிய துஆவுக்கெல்லாம் ஆமீன் சொல்லுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அதோடு நிப்பாட்டவில்லை. அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. வலக்கபி மிஸ்லிக்க, உனக்கும் அதே போன்று உன்னுடைய சகோதரனுக்கு நீ எதை கேட்கிறியோ அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, ஆமீன் என்பதாக சொல்வது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் அல்லாஹ் அதை தருவானாக என்று அந்த மலக்கு துஆ செய்கிறார் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிகிறது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அதற்கு பிறகு தஹஜ்ஜுடைய நேரம், துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதல் வானத்திற்கு வந்து மக்களிடத்திலே கேட்கிறான், மை யதுஊனி, என்னை யாராவது அழைக்கிறீங்களா? அஸ்தஜிபு லஹு, உங்களுடைய அழைப்புக்கு நான் பதில் தருகிறேன். மை யஸ்அலுனி, என்னிடத்தில் கேட்கிறவங்க யாருன்னா இருக்கிறீங்களா? ஃபஅதியஹு, அவருக்கு நான் வாரி வழங்குறேன். அது மட்டும் இல்லாம மை யஸ்தக்ஃபிருனி, என்னிடத்துல யாராவது பாவ மன்னிப்பு தேடுறவங்க இருக்கிறாங்களா? ஃபஅக்ஃபிர லஹு, அவனுக்கு நான் பாவ மன்னிப்பு தருகிறேன் என்பதாக அல்லாஹ் முதல் வானத்திற்கு வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் தூங்கிக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த நேரத்தை நாம் எழுந்திருக்க வேண்டும். நம்முடைய எத்துணை தேவைகள், உணவு தேவைகள், பொருளாதார தேவைகள், ஆரோக்கியம் எல்லாத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் இந்த நேரத்தில் நம்ம அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. அதற்கு பிறகு நல்ல நிலைமையில் இருக்கிற போது நம்ம அதிகமாக துஆ செய்தோம் என்று சொன்னா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் கஷ்டப்படுற நேரத்திலே, நெருக்கடியான நேரத்திலே நாம் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் உடனே அங்கீகரித்துக் கொள்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சர்ரஹு ஐ யஸ்தஜீப அல்லாஹு லஹு ஃபி ஷதாயிதி வல் கர்பி. கஷ்டத்திலே நெருக்கடியிலே நீங்கள் துஆ கேட்டு அது உடனே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்கள் என்று சொன்னால், ஃபல்யுக்ஸிரு துஆ ஃபிர் ரிஹா, நல்லா செழிப்பாக இருக்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க, தனிமையிலே பேசுங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாங்குக்கும் இகாமத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நேரம் துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் என்பதாக சொன்னார்கள். அத்துஆவு லா யுரத்து பைனல் அதானி வல் இகாமா, பாங்குக்கும் இகாமத்திற்கும் மத்தியிலே கேட்கப்படக்கூடிய துஆவை அல்லாஹ் நிகா நிராகரிக்க மாட்டான், கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கடைசியாக நம்ம இன்று ஓதப்பட்ட தராவீஹிலே ஓதப்பட்ட நூத்தி எண்பதாவது ஆயத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. ஃபதுஊ பிஹா, அதை கொண்டு நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள், துஆ கேளுங்கள், அல்லாஹ் கண்டிப்பாக அங்கீகரிப்பார். அது மட்டும் இல்லை, அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரில இஸ்முல் அஅதம் என்று சொல்லப்படுகிற அல்லாஹ்வினுடைய தனி சிறப்பு மிக்க பெயர் இருக்கிறது. அந்த வார்த்தையை கொண்டு, அல்லாஹ்வின் அந்த பெயரை கொண்டு நாம் துஆ செய்தோம் என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, கண்டிப்பாக நம்முடைய துஆ அங்கீகரிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சஹாபி துஆ கேட்கிறார். அந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உத்து நோக்குறாங்க, சரியாக பார்க்கிறாங்க. அந்த துஆவுல இஸ்முல் அஅதமுடைய எல்லா பெயர்களும் வருது. அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லகத் தஅல்லாஹு பி இஸ்மிஹில் அஅதம், அல்லாஹ்வினுடைய இஸ்முல் அஅதம் என்ற அந்த பெயர், அதை கொண்டு துஆ செய்தார்கள் என்று சொன்னால், இதா துஇய பிஹி அஜாபஹு, அவன் துஆ கேட்டால் அந்த துஆ அங்கீகரிக்கப்படும் உடனே. வைதா சுயில பிஹி ஆதா, அவன் எதிலும் கேட்டால் அது அல்லாஹ் உடனே கொடுத்துருவான் என்பதாக சொல்றான். அப்ப அந்த துஆல அல்லாஹ் என்ற வார்த்தை தான் இஸ்முல் ஆதம் என்று சொல்லப்படுகிறது என்பதாக சிலர்கள் குறிப்பிடுகிறார்கள். சில முஃபஸ்ஸிரீன்கள் சிலர்கள் குறிப்பிடுகிறார்கள், யா ஹய்யு யா கய்யூம் என்ற இந்த வார்த்தை என்பதாக குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் யா மன்னான் என்ற அந்த வார்த்தை, யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த வார்த்தை, யா அர்ஹமுர் ராஹிமீன் என்ற இந்த வார்த்தை, இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் துஆவிலே சேர்த்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும் என்பதை நாம் மனதிலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். துஆ கேட்கும் போது யா அல்லாஹ் இரக்கமுள்ளவனே, யா அர்ஹமர் ராஹிமீன், அரபியில கேட்க தெரியல அப்படின்னு சொன்னா தமிழ்ல கூட என்ன செய்யலாம், நம்ம கேட்கலாம். கண்ணியத்திற்குரித்தானவர்களை, கடைசியாக துஆவினுடைய முழு பிரயோஜனத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த கடைசியாக வரக்கூடிய இந்த ஹதீஸ் தான் மிக முக்கியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா. அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்க. எப்படி துஆ கேட்க வேண்டும்? அல்லாஹ் கண்டிப்பாக அதற்கு பதிலளிப்பான் என்ற உறுதியோடு நீங்கள் துஆ கேளுங்கள். அல்லாஹ் நான் கேட்கக்கூடியதை கண்டிப்பாக தருவான் என்ற உறுதியோடு நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். ஆக இந்த ரமதானுடைய காலகட்டத்திலே, இந்த ரமதானுடைய மாதம் துஆவினுடைய மாதம், அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ செய்து நம்முடைய தேவைகளை அனைத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.